உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, பொதுக்காலம் 26ஆம் வாரம் திங்கள். முதல் வாசகம் யோபு 1, இறைவாக்கியங்கள் 6 முதல் 22 முடிய. வரும் நாட்களிலே யோபு ஆகமத்திலிருந்து வாசகங்கள் தரப்படுகின்றன. யோபு என்று ஒருவர் வரலாற்றில் இருந்தாரா இல்லையா என்று தெரியாது. எனினும் யோபு, தானியேல், நோவே இம்மூவரும் நீதிமான்களுக்கு எடுத்துக்காட்டாக கூறப்படுகின்றனர். எசேக்கியேல் 14:14 முதல் 20, யாக்கோபு 5 முதல் 11. இன்றைய வாசகம் யோபு சோதிக்கப்பட்டதையும் அவரது மன உறுதியையும் காட்டுகிறது. யோபு சோதிக்கப்பட்டது. நல்லோருக்கும் துன்பம் வரும் என்பது இங்கு காட்டப்படுகிறது, சுட்டப்படுகிறது. யோபு மாசற்றவர், நேர்மையுள்ளவர், கடவுளுக்கு அஞ்சி தீமையை விலக்கி நடந்தவர். 1:1. இவருக்கு துன்பமோ தொல்லையோ இருக்கவே கூடாது என்று நாம் எண்ணக்கூடிய வேளையிலே துன்பங்கள் அவருக்கு தொடர்ந்து வருகின்றன. பட்ட காலிலே படும் கெட்ட குடியை கெடும் என்று அடுத்தடுத்து அவருக்கு வரும் துன்பங்கள் எடுத்துரைக்கப்படுகின்றன. அவரது சொத்தான ஆடு மாடுகள் மட்டுமன்று, அவரது கண்ணின் மணிகளான புதல்வர் புதல்வியரும் சாத்தானால் அழிவுறுகின்றனர். எனினும் யோபுவை பற்றி ஆண்டவர் கூறும் சொற்கள் கவனிக்கத்தக்கன. அவனைப் போல் மாசற்றவனும் நேர்மையுள்ளவனும் கடவுளுக்கு அஞ்சி தீமையை விலக்கி நடக்கிறவனும் வேறெவனும் இவ்வுலகில் இல்லை. 1:8. பல்லவி போன்று இருமுறை இச்சொற்கள் வருவது 1:1 முதல் 8 முடிய. இயேசு யோபுக்கு வந்துள்ள இத்துன்பங்கள் உலக நீதிக்குட்பட்டனவல்ல என்று விளக்கவே, அதாவது நல்லவன் இங்கு துன்புறுகிறான் என்று உணர்த்தப்படுகிறது.
நமது வாழ்விலும் துன்பங்களை நாம் இறைவனின் தண்டனையாக கருதுவது கூடாது. தாம் நேசிப்பவர்கள் துன்பமடைய இறைவன் அனுமதிக்கிறார் என்பதை பொருந்தும். ஆண்டவர் தாம் யாரிடம் அன்பு கொண்டிருக்கின்றாரோ அவர்களை கண்டிக்கிறார். நீதிமொழிகள் 3:11-12, எபிரேயர் 12:5-13. எனவே நமது துன்பங்களை, நோய் நோக்காடுகளை இன்முகத்தோடு ஏற்க கற்றுக்கொள்வோம். சிலுவைக்கு பின்புறம்தான் உயிர்ப்பு என்பதை உணர்ந்து நமது வாழ்வில் வரும் சிலுவைகளை வரவேற்போம். யோபுவின் மன உறுதி. இரண்டு வழிகளிலே யோபு தன் நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார். முதலாவது, தனக்கு ஏற்பட்ட தொல்லைகளை கேட்டவுடனே அவர் மனம் இறைவன் பால் திரும்புகிறது. தரையில் விழுந்து இறைவனை தொழுகிறார். 1:20. ஆண்டவரின் திருப்பெயரை வாழ்த்துகிறார். 1:21. துன்பத்தின் கொடூரத்திலும் அவர் இறைவனை நினைத்து வாழ்த்த தயங்கவில்லை. தீயோராலும் வஞ்சகராலும் தனக்கு ஏற்பட்ட இழிவு நிலையிலேயும் என் புகழ்ச்சிக்குரிய இறைவா மௌனமாய் இராதேயும் திருப்பாடல் 109 என்று திருப்பாடல்காரர் பாடுவதும் இந்த கருத்திலேயே. இரண்டாவது, நன்மை அளிக்கும் கடவுளிடமிருந்து தீமையையும் ஏற்றுக்கொள்ள அவர் தயங்கவில்லை. நிர்வாணியாய் என் தாயின் வயிற்றிலிருந்து வெளிப்பட்டேன், நிர்வாணியாகவே திரும்பப் போவேன். ஆண்டவர் அளித்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார். 1:21 என்பார். இத்தகைய மன உறுதி நமக்கு தேவை. துன்பங்கள் இல்லாத வாழ்வு கிடையாது. இத்துன்பங்களுக்கும் காரண காரியங்களை ஆராய்ந்து கொண்டு நேரத்தை கழிப்பதை விடுத்து இவை இறைவனின் திருவுளம் என்று ஏற்பதே மேலானது. இறைவா, உம்முடைய நினைவுகளை நான் அறிந்து கொள்வது எத்துணை கடினம், அவற்றின் எண்ணிக்கை எத்துணை பெரியது என்போம். நினைவில் நிறுத்த ஆண்டவர் அளித்தார், ஆண்டவர் எடுத்துக்கொண்டார். இரண்டாம் வாசகம் நற்செய்தி லூக்கா இயல் 9 இறை வாக்கியங்கள் 46 முதல் 50 முடிய. இன்றைய நற்செய்தி இயேசுவின் இரண்டு படிப்பினைகளை இணைத்து தருகிறது. இயலாதாருக்கு நாம் உதவிட வேண்டும் என்பது ஒன்று, பொறாமையை அகற்றிட வேண்டும் என்பது மற்றொன்று. இரண்டும் பிறரன்பின் வேறுபட்ட கோணங்கள் என்ற முறையிலே இணைத்து கூறப்படுகின்றன எனலாம்.
இயலாதோர்க்கு உதவிடல். இயேசுவின் மனநிலை வேறு, சீடரின் மனநிலை வேறு. அவர் பாடுகள் பற்றி அறிவிக்கிறார் 9:44, 55. அவர்களோ முதலிடம், மகிமை, உயர்வு பற்றி விவாதிக்கின்றனர் 9:46. இயேசு ஒரு சிறு செயல் வழி அவர்களுக்கு பாடம் புகட்டுகிறார். சிறு குழந்தையொன்று இயேசுவின் அன்புக்கு அருகதையாகிறது. இதுவே திருத்தூதர்களுக்கு பாடமாய் அமைகிறது. என் பெயரால் இக்குழந்தையை ஏற்றுக்கொள்பவன் என்னையே ஏற்றுக்கொள்கிறான் 9:48 என்கிறார். இங்கு குழந்தை இவ்வுலகில் முக்கியமானவர்கள். இங்கு குழந்தை இவ்வுலகில் முக்கியமற்றவர்கள், பயனற்றவர்கள், ஒன்றுக்கும் உதவாதவர்கள் என்று கருதப்படுவோரை சுட்டுகிறது. இன்னோரை இனிது ஏற்று இவர்களுக்கு உதவி அளித்து வாழ்வளித்தல் இறைவன் இயேசுவையை ஏற்பது ஆகும். பொது தீர்வை உவமையில் மிக சிறியோராகிய என் சகோதர சகோதரிகளுள் ஒருவருக்கு நீங்கள் செய்ததையெல்லாம் எனக்கே செய்தீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன். மத்தேயு 25:40 என்று இயேசு கூறுவது இப்பொருளிலே ஆகும். எனவே பணம் படைத்தோர், அதிகாரமுள்ளோர் இவர்களுக்கு அன்பு செய்வதை காட்டிலும் ஏழை எளியோருக்கு நம்பால் இயன்றதை அன்றாடம் செய்வோம். பதவி பணிக்காகவே. பட்டம், பதவி, பணம் இவை யாவும் தம் மகிமைக்காக, தாம் முதலிடம் பெறுவதற்காக என்பது திருத்தூதர் எண்ணம். இயேசுவும் இவை யாவும் பிறருக்கு பணி செய்யவே கொடுக்கப்பட்டுள்ளன என்பார். சிறப்பாக திரு அவையிலே பதவியில் உள்ளோர் இக்கருத்தை மனத்திற்கொள்ளுதல் இன்றியமையாதது. ஆகவே ஆண்டவரும் போதகருமான நான் உங்கள் காலடிகளை கழுவினேன் என்றால் நீங்களும் ஒருவர் மற்றவருடைய காலடிகளை கழுவ கடமைப்பட்டிருக்கிறீர்கள். யோவான் 13:12, 14 என்பார் இயேசு. மானிட மகன் தொண்டு ஏற்பதற்கல்ல, மாறாக தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார். மார்க்கு 10:45 என்பது அதே இயேசுவின் கூற்று. ஒருவர் முதல்வராக இருக்க விரும்பினால் அவர் அனைவரிடம் கடைசியானவராகவும் அனைவருக்கும் தொண்டராகவும் இருக்கட்டும். மார்க்கு 9:35 என்ற இயேசுவின் கட்டளை என்றும் நம் மனக்கண் முன் இருத்தல் நன்று.
அன்பர் பணி செய்ய என்னை ஆளாக்கி விட்டு விட்டால் இன்ப நிலைத்தானே வந்த இதும் பராபரமே என்கிறார் தாயுமானவர். பொறாமை அகற்றல். பொறாமை என்பது பிறர் உயர்வு கண்டு பொறுக்காத தன்மையாகும். பொறாமை மனிதரோடு கூடவே பிறந்தது போலும். எனவே தான் சீடரையும் இது ஆட்கொள்ளாது விடவில்லை. 9:49-50. கூடாரத்திற்கு வராது பாளையத்திலேயே இருந்து கொண்டு இறைவாக்கு உரைத்தனர் எல்தாது மேதாது என்ற இரு இஸ்ராயலர். இது கண்ட யோசுவா, தலைவா, அதை தடை செய்யும், எண்ணிக்கை நூல் 11:28 என்று மோசேயிடம் கூறியது போன்றுள்ளது திருத்தூதர்களின் செயல். இயேசுவின் பெயராலே பிறரும் பேய் ஓட்டியது கண்டு இவர்கள் மனம் பொறுக்கவில்லை. 9:49. என்னே பொறாமை, தங்களுடைய அதிகாரம் போய்விடுமோ என்றொரு கலக்கம். பிறர் நற்செயல்கள் புரிவது கண்டு அவருடைய பெயரை நாம் கெடுக்க முயற்சி செய்ததில்லையா? அவருடைய நற்பெயருக்கு நாம் களங்கம் விளைவித்தில்லை, அவருடைய பெயருக்கு நாம் களங்கம் விளைவித்ததில்லையா? மனத்தில் நிறுத்த உங்களுள் சிறியவன் எவனோ அவனே பெரியவன். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.